வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அந்த குழம்பு வந்து புளி ஊற்றாமல் நான் பாட்டி எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பட்டாணி பருப்பு, பட்டாணி பயிறு, தட்டைப்பயிறு, அவரைப்பயிறு எல்லாம் பச்சையாகவே இருக்குது. பச்சையாகவே உரித்து வச்சுருக்கிறேன் பாட்டி. பட்டாணி பயிறு, அவரைப்பயிறு, பயிறு, முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். அந்த குழம்பு புளி ஊற்றாத குழம்பு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. அதுக்கு வெஜிடபிள் ரைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தான் அந்த குழம்பு செய்கிறேன். பாட்டி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. குக்கர் காஞ்சிருச்சு. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏலக்காய், பட்டை இலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்னதாக கரு கல்பாசி வச்சுருக்கிறேன். இது வந்து ஜாதிப்பூ, இது வந்து மராட்டி மொக்கு, ஒரு சின்ன ஸ்டார். நிறையா நான் ஸ்பைசஸ் போடலை. சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு நூறு கிராம் வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இடித்து வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். பச்சை வாடை போயிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ காய்கறியெல்லாம் நல்லா கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், போட்டுக்கலாம். மூணு தக்காளி பழம் கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டு மிளகா பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி பழத்தை இதில் ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்த தக்காளி பழத்தை வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கிடுவோம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், தண்டோடு போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். திறந்து பார்ப்போம். விசில்லாம் இறங்கிடுச்சு. குழம்பு பாருங்கள், அருமையாக வந்திருக்குது. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காயெல்லாம் நல்லா முழுசு முழுசாக இருக்குது. நல்லா வெந்து வந்துருச்சு. முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, குழஞ்சிருச்சு. இதே மாதிரி குருமா நீங்களும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். சிம்பிளாக பாட்டி குக்கரில் வச்சு காமிச்சிருக்கிறேன். தேங்காய் ஊற்றலை, தேங்காய் ஊற்றாமல் இந்த குருமா செஞ்சுருக்கிறேன். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த குருமா வந்து இந்த வெஜிடபிள்ஸுக்கு தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், வெஜிடபிள் ரைஸும் வெஜிடபிள்ஸ் குருமாவும் இது ரெண்டுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே வெள்ளரிக்காய் பச்சடி, வெள்ளரிக்காய் தயிர் போட்டு பச்சடி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.